அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த காணொளியில் பயோ செப்டிக் டேங்கை பற்றிய விவரங்களை பாருங்கள், இறுதி வரை பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பயோ செப்டிக் டேங்க், சரியா? இந்த பயோ செப்டிக் டேங்க் வந்து அமைக்கிறதுக்கு வந்து 60,000 ரூபா வந்து செலவாகுமா. இது எப்படின்னாக்கா, வர்ற கழிவுகளை வந்து தன்னால் வந்து அது உள்ள அந்த பாக்டீரியா, இந்த பவுட்ரு வந்து இது போடுவாங்க. இதில் இந்த பவுட்ரு போட்டு அந்த கக்கூஸில் கலக்கி ஊற்றுவாங்க இதை, இந்த பவுட்ரை. இது என்ன செய்யும்டாக்கா, இந்த பவுடரில் வந்து பாக்டீரியா கிரியேட் ஆகி அந்த வர்ற கழிவுகளை எல்லாம் அப்படியே அது வந்து சாப்பிட்டுட்டு அந்த கழிவுல உள்ள தண்ணி வந்து கீழால அப்படியே தண்ணி ட்ரைன் ஆகிடும். ட்ரைன் ஆகி ஒன்றுமே இதாக. இந்த சூப்பரான ஒரு சிஸ்டமாக இருக்குது இது. இது விஷயமாக வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக இந்த இது பதிவு. இது வந்து வெறும் 60,000 ரூபாய் தானா. நல்ல அருமையான சிஸ்டமாக இருக்குது. இந்த காலத்தில் இந்த செப்டிக் டேங்க் என்பது பெரிய சவாலாக இருக்கின்றது. இந்த செப்டிக் டேங்க் மூலியமாக அடுத்த வீட்டுகளுக்கு பிரச்சனையும், ரோட்டில் தண்ணீர் வந்து பீறிட்டு அசுத்தமான தண்ணீர்கள் வந்து வெளியிலே வந்து மற்றவர்களுக்கு இடைஞ்சல் தருவதும் இந்த செப்டிக் டேங்க் மூலியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த சவாலை நிறைவுபடுத்துறதுக்காக வந்தது தான் பயோ செப்டிக் டேங்க். இந்த பயோ செப்டிக் டேங்கை தான் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். ஒரு கடையின் 100 ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஒரு கடையில் வந்து அடியில் வந்து அந்த பில்டிங்குடைய கம்ப்ளீட், ஆமாம், கம்ப்ளீட் இந்த பில்டிங்குடைய கம்ப்ளீட் செப்டிக் டேங்கை வந்து இந்த கடையில் உள்ளாலே வந்து அமைக்கிறாங்க. இந்த அமைக்கிறதுனால வந்து என்னன்னா, அடுத்தவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் இந்த செப்டிக் மூலியமாக நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய இதாக இருக்கிறது. இது இப்பொழுது இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள் இந்த பயோ செப்டிக் டேங்கு. இந்த செப்டிக் டேங்கை பல கம்பெனிகள் போட்டி போட்டுக்கொண்டு நமக்கு தருகின்றன. அதை நாம் ஒரு பெருந்தொகையாக நினைத்து அதை வாங்கி நாம் நம் வீடுகளில் இன்ஸ்டாலேஷன் செய்வதற்குத்தான் நாம் தயங்குகின்றோம். பிரபலமான எம்ஏகே செப்டிக் டேங்க் கம்பெனியின் விவரம் இருக்கின்றன. தேவைப்படுபவர்கள் உபயோகித்துக் கொள்ளுங்கள்.